ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். இன்றைக்கு நாங்கள் ஈஸியாக bread paan செய்கிற அப்படின்னு தான் செய்து காட்டியிருக்கிறேன். அதுக்கு முதல் எங்களோட சேனலுக்கு புதுசாக வந்திருந்தால் ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காமல் பெல் பட்டனை அழுத்தி விடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோக்களை வந்தும் நோட்டிஃபிகேஷனில் உங்களிடம் வந்து சேரும். அத்தோட எங்களுக்கு ஒரு சப்போர்ட்டாக இருக்கும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். தேவையான பொருட்கள் நான் இப்போ ரூம் டெம்பரேச்சரில் வாட்டர் எடுத்து வச்சுக்கிறேன். தண்ணி வந்து இளம் சுடு தண்ணியாக இருக்கணும், ரூம் டெம்பரேச்சருக்கு இருக்கணும். ஈஸ்ட், சீனி, சன்ஃப்ளவர் ஆயில். இப்போ நாங்கள் முதல்ல சீனியை போடுறேன். சீனியை போட்டு நல்லா கரைப்போம். இப்போ பாருங்கள், அந்த சீனி நல்லா கரைஞ்சிட்டுது. நாங்கள் ஈஸ்ட்டை போட போகிறோம். இப்போ பாருங்க, ஈஸ்ட் வந்து இப்படி மேலே மெல்லவாக இப்படி தூவி போடணும். இங்கே பாருங்க, இப்படி தூவி போடணும். இப்படி தூவி போடுங்க. இப்போ நாங்கள் இதை நல்லா புளிக்க விடுவோம். கிச்சன் டவலால் மூடி ஒரு பத்து நிமிஷம் அஞ்சு நிமிஷம் புளிக்க விடுவோம். அப்படியே இருக்கட்டும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் எடுத்து வ வச்சு மூடி வச்சு அஞ்சு நிமிஷம் ஆயிட்டுது. இப்போ எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இங்கே பாருங்க, நல்லா சூப்பராக வந்திருக்கு. இனி நாங்கள் தேவையான உப்பு போட போகிறோம். அடுத்ததாக நாங்கள் இன்றைக்கு இந்த இதுக்கு மாஜரின் தான் போட போகிறோம். நீங்கள் எண்ணெய் விரும்பினா எண்ணெயும் விடலாம். நாங்கள் இன்றைக்கி மாஜரின் போடுறோம். அடுத்ததாக நாங்கள் இப்போ இதை பீட்டரால் அடிக்க போகிறோம். பீட்டர் இல்லாத ஆட்கள் நல்லா கையால் அடிங்க. இந்த பீட்டரால் அடிச்சிங்கன்னா நல்ல சொப்டாக வரும், அதுக்கு தான் அடிக்கிறோம்.
இப்போ நல்லா அடிபட்டுட்டுது. நாங்கள் இதுக்குள்ள மாவை போட போகிறோம். நாங்கள் இன்றைக்கி கோதுமை மாத்தான் போட போகிறோம். இப்போ நாங்கள் திருப்பி இதை குழைக்க போகிறோம். ஸ்லோவாக அடிக்கணும். மீதி மாவையும் போட்டு அடிக்க போகிறேன். இப்படி அடிச்செடுப்போம். நல்லா சப்பாத்தி மா பதத்துக்கு அடிச்செடுப்போம். பாருங்க, நாங்கள் நல்லா டோஃப் குழைச்சி எடுத்துட்டோம். இனி நாங்கள் இதை இப்படியே மூடி முக்கால் மணி நேரம் விட போகிறோம். மூடி வச்சுட்டு பிறகு எடுத்து காட்டுறேன். இப்போ பாருங்க, நல்லா ரேப் பண்ண போகிறோம். ரேப் பண்ணி போட்டு முக்கால் மணி நேரம் விடுவோம். ரேப் பண்ணி விடுறதா நல்லா.
இப்படியே ரேப் பண்ணிவிட்டு கிச்சன் டவலால் மூடி விடுவோம். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், முக்கால் நிமிஷம் முக்கால் மணித்தியாலம் முடிஞ்சுது. நாங்கள் இப்போ எங்களோட டோஃப் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். வாவ், பாருங்க நல்லா பொங்கி நல்லா வந்திருக்கு. ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் paan அச்சு. இதுக்கு நாங்கள் இப்போ நல்ல வடிவாக முதல்ல எண்ணெய் பூசி வைப்போம். இப்போ பாருங்க, நாங்கள் டோஃப் எல்லாம் எடுத்து கீழே வச்சிட்டோம். இதுக்கு நாங்கள் இப்போ அளவாக வெட்ட போகிறோம். நான் இன்றைக்கு உங்களுக்கு ஒரு ரூபா paan போடுறதான் காட்ட போகிறேன். இதை நாங்கள் இப்போ பாருங்க, நான் இப்படியே நீள் சதுரமாக செய்து வச்சிருக்கிறேன். இந்த அச்சின்ற அளவுக்கு செய்துட்டு நான் இப்போ உருட்ட போகிறேன். இப்போ நாங்கள் இந்த அச்சில் வைக்க போகிறோம். பாருங்க, எங்களோட அச்சின்ற அளவுக்கு தான் நான் செய்திருக்கிறேன். நீங்கள் கொஞ்சம் சின்ன அச்சண்டா சின்ன அச்சுக்கு போடலாம். இப்படியே வச்சு இதை இன்னொரு முக்கால் மணித்தியாலம் ரேப் பண்ணி மூடி வைப்போம். இப்போ பாருங்க, நல்லா ரேப் பண்ணி வச்சிருக்கிறேன். இதில் ஒரு அரை மணித்தியாலம் அப்படியே இருக்கட்டும். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் இப்போ வச்சு முக்கால் மணித்தியாலம் ஆகிட்டுது. எப்படி இருக்குன்னு திறந்து பார்ப்போம். இப்போ பாருங்க, நல்ல வடிவாக பொங்கி வந்திருக்கு. இனி நாங்கள் இதை அவனில் வைப்போம். பாருங்கள், இப்போ நாங்கள் அவனை சூடாக்கி போட்டு அதுக்குள்ள வைப்போம். இப்போ பாருங்க, நாங்கள் வெளியே எடுத்துட்டோம். இதுக்கு இனி மாஜரினை பூசி போட்டு உள்ளுக்கு வைக்க போகிறோம். இப்போ பாருங்க, நாங்கள் மாஜரினை பூசிட்டு திருப்பி வைக்க போகிறோம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நல்லா சிவந்து கொண்டு வந்துட்டுது. இப்போ நாங்கள் வெளியே எடுக்க போகிறோம். பாருங்க, நல்லா வெந்து கொண்டு வந்துட்டு நாங்கள் இப்போ வெளியில் எடுக்க போகிறோம்.
பாருங்க, எங்களோட paan இப்போ எல்லாம் ரெடி ஆயிட்டுது. இப்போ பாருங்க, எங்களோட paan ரெடி ஆயிட்டுது. இப்படி நல்லா ஈஸியாக இந்த paan செய்யலாம். நீங்களும் எல்லாரும் ஈஸியாக செய்யக்கூடிய முறையில் நான் இப்போ செய்து காட்டியிருக்கிறேன். நீங்களும் மறக்காமல் செய்து பாருங்கள். எப்படி இருக்குன்னு எனக்கு கொமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அத்தோடு என் சேனலை பார்த்து எனக்கு ஆதரவு தந்து கொண்டிருக்கிற அன்பு உள்ளங்களுக்கு எனது மனமார்ந்த நன்றிகள். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.